அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் நடந்த ரொம்ப கொடூரமான இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு நீதி கேட்டு பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்துல பங்கேற்ற மகளிர், ஆண்கள் எல்லாரையுமே அந்த ஆர்ப்பாட்ட களத்துக்கு இடத்துக்கே கூட வர விடாம அங்கங்க அவங்கள மறிச்சு இரண்டு ரெண்டு மூணு மண்டபங்கள்ல வந்து தங்க வச்சிருக்காங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு நியாயம் கேட்கறதுக்கு, ஒரு தார்மீக முறையில போராட்டம் நடத்துறதுக்கு எல்லா உரிமையும் இருக்க போது எதனால இந்த அரசு வந்து அவங்களுக்கு வந்து அனுமதியை மறுக்கிறாங்க? இப்ப பாருங்க, இந்த மண்டபத்துல இத்தனை மகளிர் வந்து தங்கப்பட்டிருக்காங்க, நூற்றுக்கணக்கான மகளிர் இருக்காங்க. மணி இப்ப எட்டு மணி ஆக போகுது. ஆறு மணிக்கு மேல எந்த மகளிரும் வந்து வச்சிருக்க கூடாதுன்ற ரூல்ஸ் இருந்தா கூட எட்டு மணி ஆனா கூட இன்னும் எந்த மகளிரையும் வந்து இந்த மண்டபத்துல இருக்க யாரையுமே வந்து வீட்டுக்கு அனுப்பாம வச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சா நாளை பின்ன வந்து யாருமே தங்களுக்கு எதிராக குரல் எழுப்ப மாட்டாங்க அப்படின்றதா இருக்கீங்களா? நீங்க இரும்பு குரம் கண்டு அடுக்குவோம், சர்வாதிகாரியா இருப்போம் அப்படின்னா கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கும் கஞ்சா கடத்துறவனுக்கும் போதைப் பொருள் கடத்துறவனுக்குலாம் நீங்க அப்படி இருக்க மாட்டீங்க. அந்த பஞ்சமுட்டாய் விற்கிறவன், கிளிஜோசியம் பாக்குறவன், உங்களுக்கு நீங்க பண்ற அநியாயத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்றவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் வந்து நீங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவீங்களா? அதே போல இப்ப நீங்க வந்து இந்த கண்ணுக்குட்டி இந்த மாதிரி எல்லாம் இந்த கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டி எல்லாம் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கு. இதுக்கு யார் மூல காரணம்? இவங்க வந்து பார்த்தா தெரியுது ஒரு எடுப்பு அப்படின்னு. யாரு இவங்களை பின்னாடி இருந்து இயக்குறவங்க யாரு அப்படின்றத தெரிஞ்சு நீங்க கைது பண்ணி இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே சொன்னீங்க. அதை நீங்க அப்பயே செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அநியாயமா இந்த ஐம்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள் போயிருக்காது. இன்னும் ஏக நூத்துக்கணக்கான பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இன்னைக்கு உயிர் போறவங்களோட கணக்கு மட்டும் தான் நமக்கு தெரியுது. இன்னும் எத்தனை பேருக்கு கண் போக போகுது, எத்தனை பேருக்கு உள்ள இருக்க பாகங்கள்லாம் வெந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் இந்த அடுத்தடுத்த மாதங்கள்ல மரணத்தை தழுவ போறாங்க அப்படிங்கிறது நம்ம யாரோட பார்வைக்கு தெரிய போகுது. இந்த மாதிரி அப்பாவி ஏழைகளோட உயிர்களை வந்து சில பத்து லட்சங்களை தூக்கி போட்டு அவங்களோட வாயை அடைக்கணும் அப்படின்றது வந்து என்ன மாதிரியான ஆட்சின்றது தெரியல. இது நம்மளோட தப்பை எந்த வகையிலும் திருத்திக்க மாட்டோம். ஆனா வெறுமன விளம்பரத்திலையும் மீடியாக்களையும் சரி கட்டியே வந்து ஒரு ஆட்சியை நடத்துவோம் அப்படிங்கிறதுக்கு மக்கள் மன்றத்துலதான் தீர்ப்பு கிடைக்கும்.